ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு மேற்கத்திய நாடுகளை ஒருங்கிணைக்க தீவிர ஆலோசனை செய்யும் அமெரிக்கா. ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கிய விமானங்களுக்கு பலத்த சேதம். இஸ்ரேலின் தாக்குதலில் பலியான நஸ்ரல்லா குடும்பத்தின் அடுத்த உயிர். இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே பதற்றமான சூழல் தொடரும் நிலையில் ஈரானின் ஹிட் லிஸ்ட் என்று ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் இஸ்ரேல் பிரதமர் netanyahu, பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் உள்ளிட்டோரின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சமீபத்தில் தான் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்த நிலையில் இந்த ஹிட் லிஸ்ட் சர்வதேச அளவில் பதற்றத்தை அதிகரிக்க செய்வதாக இருக்கிறது. இது சர்வதேச அளவில் பதற்றத்தை அதிகரித்தது. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இறங்க எங்கு அடுத்த உலகப்போர் வெடிக்குமோ என்ற அச்சம் உலகெங்கும் எழுந்தது. இதற்கிடையே ஈரான் ஹிட் லிஸ்டில் சில முக்கிய இஸ்ரேல் தலைவர்களின் பெயர்கள் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேல் நாட்டின் உயர்ந்த தலைவர்களை கொலை செய்வதற்கு ஈரான் ஒரு ஹிட் லிஸ்டை உருவாக்கியுள்ளது. இதில் இஸ்ரேல் பிரதமர் benjamin netanyahu மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் மற்றும் இஸ்ரேலின் இராணுவ, கடற்படை மற்றும் விமானப்படை தளபதிகள் ஆகியோரின் பெயர்களும் இந்த ஹிட் லிஸ்டிலே உள்ளடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஹிட் லிஸ்ட் தொடர்பாக இதுவரை ஈரான் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் இந்த ஹிட் லிஸ்ட் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் பிரதமர் netanyahu உள்ளிட்ட உயர் தலைவர்கள் ஈரானின் ஹிட் லிஸ்டில் இருக்க வாய்ப்புகள் அதிகமென்றே பலரும் கூறுகின்றனர். குறிப்பாக இந்த ஹிட் லிஸ்டில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் பெயர் இருப்பது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் காசாவுக்கு செல்லும் அனைத்து சரக்குகளையும் முடக்க இவர்தான் உத்தரவிட்டிருந்தார். இதனால் காசா மக்கள் உணவின்றி தவிக்கும் சூழல் உருவாகியிருந்தது. இருப்பினும் தற்போதுள்ள சூழலை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் மீது அல்லது இஸ்ரேல் தலைவர்கள் மீது நேரடியாக இந்த அளவுக்கு தீவிர தாக்குதலை ஈரான் நடத்த வாய்ப்பு இல்லை என்றே கூறப்படுகிறது. ஆனாலும் இரு நாடுகளுக்கும் இடையே தொடரும் மோதல் என்பது சர்வதேச அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாகவே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இருதரப்பிற்கும் இடையே சமாதானம் செய்து வைக்க ஆர்வம் காட்டுகின்றன. மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை தோற்றுவித்துள்ள இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன் கட்டாருக்கு மேற்கொண்டுள்ள விஜயமானது பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இஸ்ரேல் மீது அதிகமான ஏவுகணைகளை கொண்டு ஈரான் பாரிய தாக்குதலை மேற்கொண்டிருந்தது.
இவ்வாறு ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதிலும் ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் கட்டாருக்கு முன்னர் திட்டமிட்ட பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் ஈரான் மீது விரைவில் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படும் அச்சநிலைக்கு மத்தியில் இந்த விஜயமானது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த விஜயத்தின் போது அவர், நாங்கள் போருக்கு பயப்படவில்லை, அதே நேரத்தில் நாங்கள் போர் வெறியர்கள் அல்ல என்றும் கடும் தொனியில் கருத்துரைத்துள்ளார். இந்நிலையில் தீவிர போருக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி கட்டாருக்கு விஜயம் செய்தது இஸ்ரேலுக்கு எதிரான ரகசிய திட்டங்களை மேற்கொள்வதற்காக இருக்கும் என்று சர்வதேச ரீதியில் சர்ச்சைகள் எழும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் மோதல் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேற்கத்திய நாடுகளை ஒருங்கிணைத்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுக்க தீவிர ஆலோசனையில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் ஈரான் மீதான பதில் தாக்குதலில் பங்கேற்கப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் ஈரான் மீது பதில் தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலிடமும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ள அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. மேலும் மேற்கத்திய நாடுகளை ஒருங்கிணைத்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுக்க தீவிர ஆலோசனையில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஆகியோர் ஈரானுக்கு எதிரான எவ்வித தாக்குதலிலும் நாங்கள் இணையப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இஸ்ரேல் நாட்டின் மக்கள் மீதான தாக்குதலுக்கு பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்ததுடன் இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடமும் தொலைபேசியில் அழைத்து நிலைமையை கேட்டறிந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போர் பதற்றம் குறித்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் மற்றும் ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஸ்கோல்ஸுடனும் தொலைபேசியில் ஸ்டார்மர் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இரு நாடுகளுக்கும் இடையில் தாக்குதல் தீவிரமாகி வரும் நிலையில் லெபனான் நாட்டிலுள்ள இருபத்தி எட்டு கிராமங்களை சேர்ந்த மக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் படை கூறியுள்ளது. இது பற்றி இஸ்ரேல் விமானப்படை வெளியிட்டுள்ள செய்தியில், கமாண்டோ படைகள், துணை இராணுவ படையினர் மற்றும் கவச பிரிவுகள், விமானம் மற்றும் போர் விமானங்கள் ஆகியவை தொடர்ந்து தெற்கு லெபனானின் பல்வேறு பகுதிகளில் கவனம் செலுத்தி வருகின்றன. இதில் வெடிபொருட்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா அமைப்பினர் கொல்லப்பட்டு வருகின்றனர், உட்கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டு வருகின்றன என விமானப்படை வெளியிட்ட செய்தி தெரிவிக்கின்றது.
இதுவரை வான்வழி தாக்குதல்களில் நூற்றி ஐம்பது ஹிஸ்புல்லா உட்கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளன. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய மையங்கள், ஆயுத சேமிப்பு பகுதிகள் மற்றும் ராக்கெட் ஏவும் தளங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டுவிட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கிராமங்களை விட்டு வெளியேறிய லெபனானியர்களை மறு அறிவிப்பு வரும் வரை திரும்ப வேண்டாம் என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறியுள்ளது. அடுத்து ஈரான் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் போர் விமான தளம் சேதமடைந்துள்ளதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. செவ்வாயன்று இரவு ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இஸ்ரேலின் முக்கிய இராணுவ விமான தளத்தில் உள்ள விமான கட்டிட மேற்பரப்பில் ஒரு பெரிய துளையை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன என்று ஏ பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நெவாடிம் இஸ்ரேலிய விமானப்படையின் மிகவும் மேம்பட்ட விமானங்களுக்கு தாயகமாக உள்ளது. இதில் அமெரிக்கா தயாரித்த F thirty five Lightning two stealth போர் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் ஈரான் தாக்குதல் நடத்திய போது விமானத்தளத்தில் அமெரிக்காவின் விமானங்கள் இருந்ததா என்பது செயற்கைக்கோள் படங்களிலிருந்து தெளிவாக தெரியவில்லை. செயற்கைக்கோள் படங்கள் பற்றிய கருத்துக்கான கோரிக்கைக்கு இஸ்ரேலின் இராணுவம் உடனடியாக பதிலளிக்கவில்லை. ஏப்ரலில் ஈரானிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலின் போது நெவாடிம் விமான தளம் லேசான சேதத்தை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபக்கம் இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். ஈரானின் தலைநகர் தெஹ்ரான், மாஷாத், அராக் பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு சாலையிலும் மக்கள் ஈரான், ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்பு கொடிகளுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இஸ்ரேல் நாட்டு கொடிக்கு நெருப்பு வைத்து எரிக்கவும் செய்திருக்கிறார்கள். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாக்லேட், இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். கடவுள் மகத்தானவர், அமெரிக்காவுக்கு சாவுமணி அடிக்கப்பட்டுள்ளது என்ற கோஷங்களை எழுப்பினார்கள். மக்கள் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கார்களில் குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அப்போது நஸ்ரெல்லா மற்றும் மாயில் ஹனியே புகைப்படங்களை கையில் ஏந்தியபடி மக்கள் உற்சாகமாக பாட்டுப்பாடி கோஷங்களை எழுப்பி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து மக்கள் தெரிவிக்கையில், இது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. எங்களின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதனால் தான் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொண்டாடி வருகிறோம். எங்களாலும் திருப்பி அடிக்க முடியும் என்பதை காட்டவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது ஒரு சம்பவத்துடன் நிற்கக்கூடாது. இஸ்ரேலின் ஆதிக்கம் முழுவதும் ஒடுக்கப்படும் வரை தாக்குதல் தொடர வேண்டும் என கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கூறியுள்ளார்கள். சிரியாவில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லாவின் மருமகன் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானிய படையினர் தங்கியிருந்த மூன்று அடுக்குமாடி குடியிருப்பை குறிவைத்து இஸ்ரேல் படையினர் புதன்கிழமை தாக்குதல் நடத்தியுள்ளனர். அந்த குடியிருப்பின் முதலாவது மாடியை ஏவுகணை தாக்கியதில் இரண்டு லெபனான் நாட்டவர்கள் மற்றும் சிரியாவைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவரில் ஒருவர் கடந்த வாரம் கொல்லப்பட்ட நஸ்ரல்லாவின் மருமகன் ஹசன் ஜாபர் காசிர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.